நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம் செய்திகள்.
நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர அதிமுக நிர்வாகிகளுக்கு முன்னாள் அரசு வழக்கறிஞர் பி கேசவலு பாராட்டு. நந்திவரம் கூடுவாஞ்சேரியில் தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்ததும் அதிமுக முக்கிய நிர்வாகியும் முன்னாள் அரசு வழக்கறிஞருமான பி கேசவலு நிர்வாகிகள் மத்தியில் பேசுகையில் கூறியதாவது: அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் ஆகியோரின் ஆலோசனையின்படி நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் காஞ்சிபுரம் அதிமுக பாராளுமன்ற வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் அவர்களுக்கு கடந்த இருபது நாட்களாக இரவு பகல் பாராது வீதி வீதியாக சென்று இரட்டை இலைக்கு வாக்குகள் சேகரி இரட்டை இலைக்கு வாக்குகள் சேகரித்தும் வாக்குப்பதிவு அன்று பூத்தில் சீரும் சிறப்புமாக பணியாற்றிய அதிமுக முக்கிய நிர்வாகிகள், நகர அதிமுக நகரமன்ற கவுன்சிலர்கள் டி கலைச்செல்வன், தேவி தனசேகர், எம் கண்ணன், தங்கராஜ், முக்கிய நிர்வாகிகள் Bhargavi Venkatesan, M Kothandam, N Saravanan, tailor Kanniyappan, R V Arulkumaran, S R Vijayakumar, K Selvakumar, Pappu என்கிற Prabhu, K S Vijayakumar, N Manickam, Asokan, Selvaraj, Adithan, Pinakapani, Aravindaraja Adithan, P Anand, A Kannan, T Prabhu, E Sundaram, S Nataraj, A T Gandhi, Palkar K Kothandan, K T Sundaram, gate Raj, conductor Shanmugam, Vinod, R Kumaran, P Prasad, S Kathirvel, V Sekar, G மோகன், R Bhaskar, Rajesh, V Perumal, Palkar Suresh, T R Mohammed Ali மற்றும் பல்வேறு அணி பொறுப்பாளர்களுக்கும் குறிப்பாக கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக முன்னாள் அரசு வழக்கறிஞர் பி கேசவலு தெரிவித்துள்ளார்.
உங்கள் காஞ்சி டைம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.